அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நான் வேர்க்கடலை ஸ்வீட்டு செய்ய போகிறேன். இந்த மிஸ்ரிங் கப்புக்கு ஒரு கப்பு வேர்க்கடலை, ஒரு கப்பு சர்க்கரை, நாட்டு சர்க்கரை, ஒரு கப்பு தேங்காய், ஒரு கப்பு கோதுமை மாவு, இதுக்கு ஒரு கப்பு நெய். இன்னும் வீடியோக்குள்ளே போகலாம். கடாய் வச்சிருக்கேன். இதில் இந்த வேர்க்கடலையை நம்ம வறுக்கணும். ஒரு தவால் வச்சிருக்கேன். நமக்கு இந்த கோதுமை மாவை இதில் ஆட் பண்ணணும். பண்ணி நம்ம வறுக்கணும், நல்லா வறுக்கணும். ஒரு பாத்திரம் வச்சு கொஞ்சம் தண்ணி ஊற்றுவேன். ஊற்றி இந்த சர்க்கரையை இதில் போட்டு நம்ம பாவு காய்ச்சணும். சர்க்கரை பாவு காய்ச்சியாச்சு. இன்னும் நமக்கு இதை அப்படியே தீயை ஆஃப் பண்ணிடும். இன்னும் ஒரு மிக்சி ஜார் எடுத்து தேங்காய் போட்டணும், இந்த கடலையும் போடணும். கொஞ்சம் தண்ணியை ஊற்றி நல்ல பேஸ்டாக நமக்கு அரைச்சி எடுக்கணும். ஒரு கடாய் எடுத்திருக்கேன். இந்த மாவை இதில் ஆட் பண்ணணும். கோதுமை மாவை பண்ணிக்கிட்டு நம்ம அரைச்ச தேங்காவும் வேர்க்கடலையும் இதில் ஆட் பண்ணணும். ஒரு இனுங்கு பட்டை பொடி போட்டு இந்த சர்க்கரை பாவை இதில் இருத்து ஊற்றணும். இதை நல்லா கிளறி கொடுக்கணும். நல்லா எல்லாம் கிளறி விட்டு நம்ம அடுப்பை ஆன் பண்ணணும், கேஸை. இது நல்லா கெட்டியாக வரைக்கும் நம்ம கிளறி விட்டு நம்ம நெய் கொஞ்சம் கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணணும். இன்னும் கொஞ்சம் நெய் ஊற்றணும். நம்ம அப்படி கிண்டி கிண்டியே கொஞ்சம் கொஞ்சமாக நெய் ஊற்றி கிண்டிகிட்டே வரணும். ஒரு பருவம் வர வரைக்கும் நெய் விட்டு கிளறிட்டே வரணும். அப்போதான் இது நல்லா இருக்கும். இது ரொம்ப நல்லா இருக்கும். இந்த ஸ்வீட்டு சூப்பராக இருக்கும். இதெல்லாம் ஈஸியாட்டு நீங்கள்லாம் செய்ய தெரியாதவங்களுக்கும் தெரியும், ஈஸியாக செய்யலாம். இதெல்லாம் பெரிய விஷயமே இல்லை. இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணுவேன்.
பாருங்க, இப்படி திரண்டு வரக்கூடிய சமயம் கேஸ் ஆஃப் பண்ணி ஒரு பிளேட்டில் பட்டர் சீட்டு போட்டு அதில் நெய் விட்டு இதை அதில் ஆட் பண்ணணும். நமக்கு எல்லாம் ஊற்றி சமமாக வச்சுட்டேன். முந்திரி பருப்பு நமக்கு வேணும்னா போடலாம், வேண்டாட்டா இல்லை. இது ஒரு ஆப்ஷன் தான், இது போடணும்னு வேண்டாம் உங்களுக்கு, நான் சும்மா போடுதேன். இது ஒரு ஆப்ஷன் தான். பிளேட்டில் ஊற்றிருக்கேன். இது ஒரு ஃபேமிலியாக இருந்து சாப்பிடக்கூடியவங்க 4-5 ஸ்பூன் போட்டு இப்படி கோரி சாப்பிடலாம். அல்லது தனியாக சாப்பிடனாலும் ஒரு பவுலில் நான் எடுத்து வைக்கேன். ஒரு பவுலில் எடுத்து வச்சு நமக்கு சாப்பிடலாம். ஸ்வீட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ஸ்வீட்டு நீங்கள் செய்து பாருங்க. ஆனால் கொஞ்சம் நெய் எனக்கு ஜாஸ்தியாகிட்டு இந்த ஸ்வீட்டுக்கு. பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. மேலே டெக்கரேஷனுக்கு முந்திரி பருப்பு போட்டிருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் இதை செய்து பாருங்கள். குழந்தைகளுக்கு நெய் வந்து ரொம்ப நல்லது தானே, குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம்.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.